Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமானுக்கு நம்ம வீட்டில் வந்து செஞ்ச ஒரு அபிஷேகம், வேலுக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கு பூஜை பண்ணது. செவ்வாய்க்கிழமையில ஒரு செவ்வாய் ஓரையில் இந்த வந்து வழிபாடு நான் பண்ணியிருக்கேன், அது உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த வழிபாடு நான் பண்ணும் பொழுது குறிப்பாக வேல்மாறல் வழிபாடு பண்ணுறது, பாராயணம் பண்ணுறதுன்றது ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். இதை நம்ம ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதையும் தாண்டி நான் வந்து ஒரு சில பாடல்களை அடிஷ்னலாக சேர்த்துருக்கேன். திருப்புகழும் வந்து நான் பாடிட்டு இருக்கேன். அதுலேயும் வந்து சில பாடல்கள் வந்து புதுசு புதுசாக வந்து என்னுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரியான பாடல்களை நான் வந்து பாராயணம் பண்ணி வந்துட்டு இருக்கிறது என்னுடைய வழக்கமாக வச்சுட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த பூஜையை நான் தொடங்கிறதுக்கு முன்னாடி எப்பயுமே முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை நினைக்கிறது அப்படின்றது ஐதீகம். அதனால விநாயக பெருமானுடைய ரொம்ப சிம்பிளான மந்திரம் வந்து ஓம் சுமுகாய நமக அப்படின்றத நான் சொல்லிடுவேன். ஏன் அப்படின்னா எந்த ஒரு விஷயம் நம்ம செய்யறோம்னாலும் அது சுமூகமாக முடியணும் இல்லையா? அந்த பிரார்த்தனை, நம்மளுடைய வேண்டுதல், நம்ம செய்யற காரியம் அனைத்திலையும் நம்ம வெற்றி கிடைக்கணும்னா சுமூகமாக முடியணும். அதுக்கு அந்த விநாயக பெருமானை நினைச்சு சுமுகாய நமக அப்படின்ற ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு அந்த வேலுக்கும் அந்த முருகப்பெருமானுக்கும் விநாயக பெருமானுக்கும் நான் அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து பூஜைக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியாச்சு. இப்போ நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தேன், இறைவனை நம்ம வாழ்த்துனா அவங்க நம்மளை பல கோடி முறை வாழ்த்துவாங்க அப்படின்ட்டு. அதுக்கான வீடியோவும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ அந்த வந்து வழிபாடில் நான் வந்து சேர்க்கக்கூடிய பாடல் என்னவா இருக்குன்னா, ஆறு தடைத்தோல் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம் அப்படின்ற பாடலை சொல்லி நான் வந்து முடிச்சிட்டேன். அதுக்கு அப்புறமா வந்து சில திருப்புகழ், நம்ம ஏற்கனவே அந்த திருப்புகழும் முக்கியமான திருப்புகழ் சரண கமலாயத்தை அப்படின்ற ஒரு திருப்புகழை கொடுத்துருக்கேன். அந்த திருப்புகழ் வந்து அரை நிமிஷ நேரம் மட்டும் அந்த முருகப்பெருமானை நினைத்து நம்ம தியானம் பண்ணோம்னா நம்மளுடைய செல்வ செழிப்பான வாழ்க்கையை சகல செல்வம் மிக்க பெருவாழ்வு நமக்கு கொடுப்பாருன்ற ஐதீகம் இருக்கு. இந்த குறிப்பா பூஜையில நிறைய வந்து திருப்புகழ் நான் பாராயணம் பண்ணிட்டு இருக்கேன். அதுலேயும் நான் வந்து இந்த திருப்புகழை குறிப்பா வந்து பூஜை பண்ற நேரத்துல நான் வந்து சொல்றது வழக்கமா வச்சுட்டு இருக்கேன். அதையும் நீங்க ஏற்கனவே பார்க்கலன்னா இப்போ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்ப இதுல வந்து இன்னொரு பாடலையும் நான் வந்து கொடுத்தேன். என்னன்னா, ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் நமக்காக கொடுத்த கொடையான குமரஸ்தவம் அப்படின்ற பாடலை வந்து நம்ம பாராயணம் பண்ணால் என்ன பலன் அப்படின்றத நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பூஜை பண்ணும் பொழுது இந்த குமரஸ்தவத்தில் இருக்கிற 44 நாமாவளியை நான் வந்து சொல்லி இந்த பூஜையை நிறைவு பண்ணேன். அது என்னன்றது பார்ப்போம். இது கூடயே வந்து வேல்மாறல் எல்லாமே வந்து தனித்தனியாக உங்களுக்கு எடுத்திருக்கேன். நான் வேல்மாறல் ஃபுல்லாக வந்து பாராயணம் பண்ணுற வீடியோவும் எடுத்திருக்கேன். அதையும் நான் வந்து ஒரு ஒன் பை ஒன்னாக கொடுக்குறேன். இப்போ இந்த குமரஸ்தவம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடலாக இருக்குது. அது என்னன்றதை இப்போ நம்ம பார்ப்போம்.
ஷண்முகபதையே நமோ நம. ஓம் ஷண்மதபதையே நமோ நம. ஓம் ஷட்கிரீவபதையே நமோ நம. ஓம் ஷட்கிரீடபதையே நமோ நம. ஓம் ஷட்கோணபதையே நமோ நம. ஓம் ஷட்கோஷபதையே நமோ நம. ஓம் நவநிதிபதையே நமோ நம. ஓம் சுபநிதிபதையே நமோ நம. ஓம் நரபதிபதையே நமோ நம. ஓம் சுரபதிபதையே நமோ நம. ஓம் நடசிவபதையே நமோ நம. ஓம் ஷடக்ஷரபதையே நமோ நம. ஓம் கவிராஜபதையே நமோ நம. ஓம் தவராஜபதையே நமோ நம. ஓம் மிகபரபதையே நமோ நம. ஓம் புகழ்முனி பதையே நமோ நம. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நம. ஓம் நயநய பதையே நமோ நம. ஓம் மஞ்சுள பதையே நமோ நம. ஓம் குஞ்சரி பதையே நமோ நம. ஓம் வள்ளி பதையே நமோ நம. ஓம் மல்லபதையே நமோ நம. ஓம் அஸ்திரபதையே நமோ நம. ஓம் சஸ்திரபதையே நமோ நம. ஓம் ஷஷ்டிபதையே நமோ நம. ஓம் இஷ்டிபதையே நமோ நம. ஓம் அபேதபதையே நமோ நம. ஓம் சுபோதபதையே நமோ நம. ஓம் வியூகபதையே நமோ நம. ஓம் மயூரபதையே நமோ நம. ஓம் பூதபதையே நமோ நம. ஓம் வேதபதையே நமோ நம. ஓம் புராணபதையே நமோ நம. ஓம் பிராணபதையே நமோ நம. ஓம் பக்தபதையே நமோ நம. ஓம் முக்தபதையே நமோ நம. ஓம் அகாரபதையே நமோ நம. ஓம் உகாரபதையே நமோ நம. ஓம் பகாரபதையே நமோ நம. ஓம் விகாரபதையே நமோ நம. ஓம் ஆதிபதையே நமோ நம. ஓம் பூதிபதையே நமோ நம. ஓம் அமாரபதையே நமோ நம. ஓம் குமாரபதையே நமோ நம. இப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்து முடியும். அதனுடைய விளக்கம் ரொம்ப சுலபமான நடையில தான் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அப்படியும் வந்து உங்களுக்கு இதுக்கான விளக்கம் தேவைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கான விளக்கத்துக்கான வீடியோவை நான் அடுத்ததாக வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அடுத்தது முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டா அவர் கையில் இருக்கிற வேல் அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த கையில் இருக்கக்கூடிய வேலை எப்பயுமே எல்லா கோவிலையும் நேராக வச்சிருக்கிறத தான் பார்த்துருப்போம். ஆனால் தலைக்கீழ அந்த வேலை வந்து சொருகி வச்சிருக்கிற கோவிலும் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அது உங்களுக்கு ஆச்சரியத்தில் தான் கொடுக்கும். ஏன்னா அந்த வீடியோவும் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். கேரளாவில் பெருனா அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தன்னுடைய வேலை வந்து தலைக்கீழாக வந்து தாங்கி நிற்கிறதுக்கு அப்படின்ற ஐதீகமான கோவில். ஏன்னா சூரபத்மனை அழித்த உடனே அந்த கோவிலில் வந்து அந்த வேலை வந்து தாங்கி நிற்கிற மாதிரியான உருவத்தை வந்து வச்சுருக்காங்க. அந்த கோவிலுடைய விளக்கம் அனைத்தையும் நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன். அதுக்கான வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது இதே மாதிரி தலைக்கீழாக வச்சிருக்க கோவில் நம்ம வந்து தமிழ்நாட்டிலையும் இருக்குது. அது எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா திருச்செந்தூர். திருச்செந்தூர் முருகப்பெருமானை நம்ம பார்த்தோன்னா அவர் கையில் இருக்கக்கூடிய வேல் வந்து ரெண்டு பலன்களை குறிக்கும், ரெண்டு விதமான தாத்பரியத்தை குறிக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வேலை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வேணால் வந்து அந்த வீடியோவை அந்த இமேஜை உங்களுக்கு கொடுக்குறேன், இப்போ பாருங்கள். அந்த முருகப்பெருமானுடைய ஒரு வேல் வந்து நேராகவும் ஒரே கையில் ரெண்டு வேலையும் தாங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஒன்று நேராகவும் இன்னொன்று தலைக்கீழாக வந்து சொருகி வச்சிருக்க மாதிரி தாங்கி நிற்கிற மாதிரி. அதனால தான் வந்து ஒரு சில மாற்றங்களால் அந்தந்த கோவிலுக்கான சிறப்புகள் மாறுபடுது, பலன்களும் மிக மிக அதிகமாக இருக்குது. திருச்செந்தூர் கோவிலுக்கு போனவங்களுக்கு அந்த முருகப்பெருமான் கொடுத்த கொடை என்ன, அதுக்கான பலன் என்ன அப்படின்றது தெரியும். இப்போ இந்த ரெண்டு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.